சட்டை பட்டு கூட போடாத நிற்கிறேன்.
நல்லா இருக்கு மீன்.
என்னங்க இருப்பா, நான் கேட்கறேன், நீ கம்முனு உட்காரு.
ஆ, புடி, புடி.
டேய், நம்ம நக்கல் தாங்க, மனான்றதா.
ஏறிங்க வா. ஏறிங்க அந்த
ஏய், மானா, மானா. மானா, மாமா. மானா, மானா. ஏய். நான் இங்க சொந்தக்காரனாமா.
இதை எடுத்து இது க்ளீன் பண்ணாத. வெட்டி வீசி எடுத்து.
நம்ம ஊர் ஆற்று மீன் பிடிச்சிட்டு வந்து பாருங்க, நாங்களே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மீன் பேர் டேம்பு கெண்டைன்னு சொல்லலாம், சப்பாரின்னு சொல்லலாம். இந்த மீனுங்க வறுவல் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தாங்க நாங்கள் பிடிச்சாந்து செய்கிறோம். பாருங்க, சுத்தம் பண்ணிட்டோம். பாருங்க, கடையெல்லாம் இந்த மாதிரி சுத்தம் பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நாமளே வீட்டிலே சுத்தம் பண்ணிக்கிட்டா எவ்வளோ பாருங்க, எப்படி சுத்தம் பண்ணிருக்கிறேன் பாருங்க, பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிட்டோம். மீன் பாருங்க, சுத்தமாக க்ளீனாக பண்ணிட்டு வந்துட்டேன். மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பாருங்க. நல்லா சுவையான மீன் குழம்பு, நல்லா கம கமன்னு வாசம் வரும். செய்யலாம். பாபாயே, சட்டி வையே, வெங்காயத்தை வணக்கிக்கலாம்.
சரி.
பாபாய், சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்று.
ஊற்றிக்கிறேன்.
எண்ணெய் காஞ்சிருச்சு, சிறு வெங்காயம் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
வெங்காயம் வணங்கிருச்சு, பூண்டு ஒரு கட்டு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை ஆட்டினா கூட வாசமா இருக்காதுங்க. நல்லா வறுத்து ஆட்டினா கம கமன்னு வாசமா இருக்கும், கும்கும்னு இருக்கும்.
சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டா நல்லா வாசனையா இருக்கும். மிளகு போட்டுக்கிட்டா நல்லா வாசனையா காரமா இருக்கும்.
ரெண்டு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் ஒரு மூடி திருவி கொட்டிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு உடனே இறக்கிடலாம். கையில் பிடிக்கிற அளவுக்கு புளி எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கணுங்க.
ரொம்ப ஊத்துது. வதக்கின செலவெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ தாளிச்சிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்று. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு ஒரு ஸ்பூன் போடு.
போட்டுக்கலாம்.
வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா வாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக ரெண்டு வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா போட்டுக்கலாங்க. தாளிக்கிற போதுங்க நல்லெண்ணெயும் கல்லெண்ணெயும் சேர்த்துக்கிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம்.
ஊத்துறாயா? இந்தாயா.
கொஞ்சம் தண்ணி பிடிச்சிடலாம்.
ஆ.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் தாங்க மீன் போடணும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. புளி பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதி வந்துருச்சு. இன்னுமா மீனை போட்டுக்கலாம். மீன் போட்டா அப்படி சும்மா ஒரே கலர் கலர் விட்டுருங்க. நம்ம போட்டு கலர்னா உடஞ்சி போயிடும். மீன் போட்டா ஒரு 5 நிமிஷம் இருந்தா போதுங்க, இறக்கிக்கலாம்.
ஒரே ஆவியில வெந்துடும்.
வெந்துருச்சுங்க, இறக்கிக்கலாம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு மீன் எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
சரி. மிளகா செலவு வறுத்து ஆட்டி வச்சா பாரு கும்மு கும்முன்னு வாசமாகுது. எப்படி இருக்குதுன்னு நல்லா இருக்குது.
எல்லாமே செலவு வறுத்தாட்டினா தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக.
நல்லா டேஸ்டாக இருக்குது. ம்.
பச்சை ஆட்டினா பச்சை வாசம் தான் அடிக்கும்.
இது பாரு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ருசியாக இருக்குதுன்னு. நம்ம ஊர் ஆற்று மீன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பிடலாம்.
சாப்பிட்றது தான்.
நல்லா டேஸ்டாக இருக்குதுப்பா.
தலைய நல்லா சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
மீன் தலையை தின்னு பார்த்தா கோழி தலை எப்படி இருக்குது, அதை விட இது நல்லா இருக்குது. எனக்கு எப்பவுமே தலைன்னா நல்லா பிடிக்கும்.
இப்போ தின்னபடி தான் தெரியுது.
கோழி தலை மீன் தலையெல்லாம் நல்லா சாப்பிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரெட்டை ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். மீன் என்ன சூப்பராக இருக்குது பாரு.
பங்களா புள்ளிய.